1 minute rehearsal, a small break, a few seconds pause, and after that, we will be starting to monitor your dance.
அஃபிஷியலாக இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 1 மினிட் மேடம் சொன்ன மாதிரி ஒரு ஸ்டெப்ஸ் பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறம் ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் நாங்கள் சொல்லுவோம். அதுலேருந்து நீங்கள் 6 மினிட்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணுறதை தான் ரெக்கார்ட் பண்ண போகிறோம்.
All the stewards, all the people in yellow shirts, are you all ready? Have you counted your participants?
Stewards எல்லாம் ரெடியா? கை தூக்குங்க. ஸ்டூவர்ட்ஸ், ஸ்டூவர்ட்ஸ் மட்டும். மஞ்சள் டிஷர்ட் போட்டிருக்காங்க.
Stewards are in yellow shirts.
Yellow T-shirts.
And stewards, remember, you don't have to participate in the dance even if you know the dance.
உங்களுக்கு டான்ஸ் தெரிஞ்சாலும் நீங்க டான்ஸ் பண்ண வரல, கவுண்ட் மட்டும்.
Official Guinness World Record attempt. And sir, whenever you're ready, you can start.
Start ஆயிருச்சு. ஓகேங்களா? 1 மினிட் ரிஹர்சல், அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ பண்றோம்.
எந்த காரணத்தை கொண்டு ஸ்டூவர்ட்ஸ் ஆடிடாதீங்க. ஆர்வம் மிகுதியில் இருக்குது, எங்களுக்கு ஆட தெரியும்னு சொல்லி ஆடிடக்கூடாது. ஆடுறவங்கள கண்காணிக்கணும், அதுதான் உங்க வேலை. ஸ்டூவர்ட்ஸ் கொஞ்சம் கவனிச்சுங்க.
கீழே அமர்ந்திருக்கும் வாத்தியார்களுக்கும் அதே ரெக்வஸ்ட். நீங்க எல்லாருமே இந்த கலையில ரொம்ப முன்ன போயிருக்கிறீங்க. ஒரு ஆர்வத்துல எந்திரிச்சு ஸ்டெப் போட்டுறாதீங்க. ஒரு 6 மினிட்ஸ்க்கு மட்டும். நாங்க கிளம்பி போனதுக்கு அப்புறம் நீங்க பெர்ஃபார்ம் பண்ணிக்கலாம். Thank you.
First பண்ணாங்க இடுப்புல கை வச்சுடுங்க. ரெண்டாவது பண்ணாங்க ஒன்னாங்கால் ஆட்டம் போட்டு விசில் சவுண்ட் கேட்கும், இடுப்புல கை வச்சு நில்லுங்க. அதுக்கப்புறமா தண்டபாணி ஸ்டெப்பு டைரக்டா ஸ்டெப் எடுக்கலாம். ஓகேங்களா?
வெற்றிவேல் முருகனுக்கு, விக்னேஸ்வர பிரபுக்கு. செய்தார் தன்னானே நானானம் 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 நானே நன்னாம் நானானம் நானே நன்னாம்.
நானே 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 நன்னா.
அடே.
நானே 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 நன்னா.